ஓம் varahi தாயே போற்றி போற்றி. ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நற்பவி நற்பவி நற்பவி. இந்த வருடத்தில் இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லிக்கிட்டே வாங்க, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை வளமான வாழ்க்கையாக மாறும். வளர்பிறை பஞ்சமி திதிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு திதி. இந்த திதி வரும் நாளில் varahi அம்மன்ட்ட நம்ம என்ன கேட்டாலும் அவங்க வாரி வழங்குவாங்க. இந்த தினத்தில் varahi அம்மனை நினைச்சி சுபகாரிய பேச்சுக்களை ஆரம்பித்தா அந்த சுபகாரிய பேச்சுக்கள் வெற்றிகரமாக அமையும். அவ்வளோ சிறப்பு வாய்ந்த வளர்பிறை பஞ்சமி திதியில் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தேதி எப்போ நேரம் எப்போங்கிறத பார்த்துடலாம். வருகிற சனிக்கிழமை நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்கழி இருபதாம் தேதி அன்றைய நாள் முழுவதுமே பஞ்சமி திதி இருக்குது. அதிகாலை ஒன்று பத்து வரைக்கும் சதுர்த்தி திதி இருக்குது. ஒன்று பத்துக்கு மேலே பஞ்சமி திதி ஆரம்பிக்குது. இரவு பதினொன்று பதினாறு வரைக்கும் பஞ்சமி திதி இருக்குது. அதாவது சனிக்கிழமையன்று இரவு பதினொன்று பதினாறு வரைக்கும் பஞ்சமி திதி இருக்குது. அதுக்கப்புறம் சஷ்டி திதி ஆரம்பிக்குது. இப்போ varahi அம்மனை வழிபாட்டை வந்து நம்ம மாலை நேரத்தில் செய்வது மிக மிக நல்லது. அன்று காலையிலேயே பஞ்சமி திதி தொடங்கிய நாளில் காலையிலேயே குளிச்சுட்டு varahi அம்மனை நினைத்து பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வைங்க. அன்றைய நாள் முழுவதுமே அம்மனை நினைத்து நீங்கள் மனசார வேண்டிக்கோங்க. நீங்கள் உங்களோட வேலைகளை நீங்கள் வழக்கம் போல் நீங்கள் செய்யலாம். இரவு ஒன்பது மணிக்கு மேலே நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. உங்களால் முடிஞ்சால் இரவு நேரம் நீங்கள் செய்யுங்க. இல்லை சனிக்கிழமை காலையிலேயே அதிகாலையிலேயே வந்து பஞ்சமி திதி தொடங்கிடுது இல்லையா, நீங்கள் அதிகாலையில் கூட நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் கூட நீங்கள் செய்யலாம். அப்படி முடியலைன்னா சனிக்கிழமை இரவு ஒன்பது மணிக்கு மேலே நீங்கள் செய்யுங்க. உங்கள் டைமிங் உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கலாம். அம்மாவுக்கு அம்மாவோட ஃபோட்டோ இருந்ததுன்னா நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து அவங்களுக்கு பிடித்த சவர்லி பூக்கள் மாலை இருந்தால் சூட்டுங்க. இல்லை செம்பருத்தி பூ வந்து நீங்கள் வைக்கலாம். நெய்வேத்தியமாக வந்து அவங்களுக்கு பிடித்த கிழங்கு வகைகள் இல்லைன்னா மாதுளை முத்துக்கள் அல்லது தயிர் சாதம் இது கூட நீங்கள் வைக்கலாம். ஒரு டம்ளர் பானகம் வைங்க. பானகம் தயார் பண்ணுறது எல்லாருக்குமே தெரியும். ஒரு டம்ளர் சுத்தமான தண்ணியில் எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு விட்டு கொஞ்சம் வெல்லம் சுக்கு பொடி போட்டு ஒரு பிஞ்சு உப்பு போட்டு அம்மாவுக்கு வைங்க. அம்மாவுக்கு பானகம் ரொம்ப பிடிக்கும். இது எல்லாருக்குமே தெரியும். varahi அம்மனை கும்பிட்ற அனைவருக்குமே தெரியும். அம்மாவுக்கு பிடித்த நெய்வேத்தியங்கள் நீங்கள் வச்சிடுங்க. அவங்களுக்கு பிடித்த பூக்களையும் நீங்கள் சூட்டிடுங்க.
நீங்கள் அம்மாவோட மந்திரம் தெரிந்தால் நீங்கள் சொல்லுங்கள், இல்லை ஓம் varahi தாயே போற்றி போற்றிங்கிற மந்திரத்தை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அந்த வார்த்தையை நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு சிகப்பு சிகப்பு கலர் துணி இல்லைன்னா வெள்ளை கலர் துணி எடுத்துக்கோங்க. அதை வந்து நீங்கள் காலையிலேயே பன்னீர் ஊற்றி நல்லா அதில் முக்கி காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க, நல்லா காஞ்ச துணியாக. அதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், பஞ்சமி திதியில் எப்பொழுதும் போல் அம்மனை வழிபாடு செஞ்சுட்டு எந்த முறையில் நீங்கள் வழிபாடு செய்கிறீங்களோ அந்த முறையில் நீங்கள் வழிபாடு பண்ணிக்கோங்க. அம்மனுடைய சிலை இருந்தால் அவங்களுக்கு அபிஷேகம் ஆராதனைகளாக நீங்கள் செஞ்சுக்கோங்க. வழக்கம் போல் நீங்கள் செய்கிறத செஞ்சுக்கோங்க. எல்லாத்தையும் முடித்ததுக்கப்புறம் இந்த துணியில் ஒரு ஐந்து ரூபாய் நாணயம், இரண்டு ஏலக்காய், ஏலக்காய் வந்து நல்ல ஏலக்காயாக, விதைகள் வெளியில் வராத ஏலக்காயாக, நல்ல பச்சை கலரில் நல்ல ஏலக்காயாக நீங்கள் ரெண்டு ஏலக்காய் வச்சுக்கோங்க. ஒரு துண்டு பச்சை கற்பூரம், இது எல்லாத்தையும் ஒன்றா முடிச்சு போல் கட்டிக்கோங்க. இதை வந்து நீங்கள் வந்து இது எப்படி அஞ்சு முடிச்சு இதில் வந்து போடுங்க. அது வந்து பணம் வரவை அதிகரிக்கணும், செல்வ வளம் வந்து உயரணும் அப்படிங்கிற மாதிரி நேர்மறையான வார்த்தைகளை சொல்லிக்கிட்டே இந்த முடிச்சு வந்து ஒரு அஞ்சு முடிச்சா நீங்கள் போட்டுக்கோங்க. எப்பொழுதுமே நேர்மறையான வார்த்தைகளை நீங்கள் உபயோகிச்சுக்கோங்க, அதுதான் உங்களுக்கு ந நமக்கு நல்லது. இந்த முடிச்சை வந்து தரையில் வைக்காமல் உங்களுடைய கையில் வச்சுக்கோங்க. இடது கையில் வச்சு இந்த முடிச்சை இடது கையில் வச்சு வலது கை மோதிர விரலால் சந்தனம் குங்குமம் வைத்து இந்த முடிச்சுக்கு சாம்பிராணி தூபம் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி சாம்பிராணி தூபத்தில் இந்த முடிச்சை நல்லா காட்டணும். அம்மனுக்கு சாம்பிராணி தூபம் போடுறோம்ல, அதில் நீங்கள் இந்த முடிச்சை நல்லா காட்டிட்டு இந்த முடிச்சை உங்களோட இடது கையில் வச்சுக்கிட்டு கற்பூர ஆராதனையெல்லாம் காட்டுங்க. அதாவது இந்த முடிச்சை வெளியே கீழே வைக்காதீங்க, உங்கள் கையிலே நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டே நீங்கள் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிடுங்க. இந்த எல்லாத்தையும் முடித்ததுக்கப்புறம் varahi அம்மனோட பாதத்தில் இந்த முடிச்சை வச்சுருங்க. அம்மனோட சிலையோ படமோ என்ன இருந்தாலும் சரி, இல்லை எதுவுமே இல்லையா அம்மனை நினச்சி ஒரு தீபம் ஏற்றிப்பீங்க இல்லையா, அந்த தீபத்துக்கு முன்னாடி நீங்கள் இதை வச்சுருங்க. வெறும் தரையில் வைக்கக்கூடாது, ஒரு சின்ன தாம்பாளம் வைத்து அதில் இந்த முடிச்சை நீங்கள் வச்சுருங்க. இந்த வழிபாடு எல்லாத்தையும் வந்து முடித்ததுக்கப்புறம் கற்பூரம் முழுவதாக எரிஞ்சு முடித்ததுக்கப்புறம் விளக்க குளிர வைப்போம் இல்லையா, அப்போ வந்து இந்த முடிச்சை எடுத்துக்கொண்டு நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல, எந்த இடத்துல பணம் வைக்கிறீங்களோ அந்த இடத்துல நீங்கள் வச்சுக்கோங்க. இது ஒரு மாதம் அப்படியே இருக்கட்டும். அடுத்த வளர்பிறை பஞ்சமிக்கு இதில் இருக்கக்கூடிய காசை எடுத்துக்கிட்டு மீதியை வந்து மீதி உள்ள அந்த ஏலக்காயெல்லாம் நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுருங்க. இந்த ஐந்து ரூபாயை வந்து எடுத்து நீங்கள் சுப செலவுக்கு எதுக்காவது பயன்படுத்தும் பொழுது அதோட இதை சேர்த்து பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம், பண வரவை அதிகரித்து தரக்கூடிய பரிகாரம். வளர்பிறை பஞ்சமி தினத்தில் varahi அம்மனை நினைத்து முழு மனதோடு செய்கிறவங்களுக்கு கண்டிப்பான முறையில் varahi அம்மனின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். பண வரவு அதிகரிக்கும், செல்வ செழிப்பு அதிகரிக்கும், கடன் தீரும், நம்முடைய வறுமை தீரும். பதினாறு வகை செல்வங்களையும் நம் வீட்டிற்கு அம்மன் கொண்டுட்டு வந்து கொடுப்பாங்க. முழு நம்பிக்கையோடு அவங்கள நினைச்சு நீங்கள் இதை செய்யுங்க. எப்பொழுதுமே நீங்கள் வந்து இந்த மாதத்துல தான் செய்யணும், இந்த நாளில் தான் செய்யணும் கிடையாது. ஆனால் வளர்பிறை பஞ்சமி மாதம் மாதம் வருது இல்லையா, அப்போ நீங்கள் செஞ்சு வச்சுடுங்க.
ஒரு மாதம் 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 ஒரு ஒரு வளர்பிறை பஞ்சமியில் செஞ்சுட்டு அதை அடுத்த மாதம் நீங்கள் மாற்றிடுங்க. இதே போல் செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு பண வரவை அள்ளித்தரக்கூடிய மிக எளிமையான வழிபாடு. varahi அம்மனை முழு மனதோடு நினச்சி செய்யுங்க. கண்டிப்பாக நடக்கும். நல்லதே நினை நல்லதே நடக்கும். நல்லதே நினைப்போம். இன்னொன்று வந்து நம்ம வந்து அம்மனை வந்து முழு மனசோடு நீங்கள் அவங்கக்கிட்ட போங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்ககிட்ட சொல்லணும்னு எனக்கு தோணுச்சு, தப்பாக எடுத்துக்காதீங்க. அம்மன் கிட்ட முழு எப்படி நம்ம உடல் தூய்மையோடு போகிறோமோ அதே மாதிரி மன தூய்மையோடு போங்க. மனசில் ஒரு வித துளி அளவும் அழுக்கு இருக்கக்கூடாது. மற்றவங்க நல்லா இருக்கக்கூடாது அப்படின்ட்டு அம்மா கிட்ட தயவு செஞ்சு போயிடக்கூடாது. நம்ம ஆயிரம் நம்ம மனசில் குத்தத்தை வச்சுட்டு குறைய வச்சுட்டு அம்மாட்ட போயிட்டா அவ்வளோதான். எந்த அளவுக்கு அவங்க அள்ளி கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு அடி பின்னிடுவாங்க. அதனால் அம்மா கிட்ட போகும்பொழுது எப்பொழுதும் மன தூய்மையோடு போங்க. அவங்க குழந்தை உள்ளம் கொண்டவங்க. நம்மளை வந்து அவங்க வந்து தாயை போல் பார்த்துப்பாங்க. ஒரு எப்படி நம்ம தாய் வந்து நம்மளை வந்து பொத்தி பொத்தி நம்ம வளர்த்தாங்களோ அந்த மாதிரி அவங்க வந்து நம்மளை வந்து அவங்களோட கைகளில் வச்சு நம்மளை வந்து பார்த்துப்பாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த அம்மன், கருணை உள்ளம் கொண்ட அம்மன். முழு மனசோட முழு நம்பிக்கையோடு அவங்கக்கிட்ட போய் கேளுங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை அவங்கக்கிட்ட கேளுங்க. உங்கள் அம்மா அப்பா கிட்ட எப்படி கேட்பீங்களோ அந்த மாதிரி அவங்கக்கிட்ட கேளுங்க. அவங்க கண்டிப்பாக செய்வாங்க, கொடுப்பாங்க. முழு நம்பிக்கை தான் இதில் முக்கியம். அவங்கள நினச்சி போங்க, நம்பிக்கையோடு போங்க, அனைத்தும் நல்லதாக நடக்கும். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களையும் எனக்கு நடந்த விஷயத்தையும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். அதை தான் இந்த வார்த்தைகளை நான் சொன்னேன். முழு நம்பிக்கையோடு பஞ்சமி திதியில் செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும். நன்றி.